Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை உடனே நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவோட வியூகம் வகுக்கிற ஒருத்தரான ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் சீமான் அவர்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் கொடுங்க எனக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காராம். இதுக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து எந்த ஒரு பிடியுமே கொடுக்காம இருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கு. ஏன் பிடி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் அவ்வளோ கூட்டணி பற்றி பேசும்போது அமைதியாக இருந்துட்டு சீமானவர்களை மேடையிலேயே ஏறி கலாய்ச்சிட்டு இப்போ சீமானவர்கள்கிட்டே மறுபடியும் வந்தால் நல்லா இருக்கல அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தனித்து கூட்டணி தனித்தே வந்துட்டு இருக்காரு சீமானவர்கள். கூட்டணி வைப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. அந்த கேள்விக்கும் சீமான் முடியாதுன்ட்டாரு. இப்போ சீமானவர்கள் இரண்டு தரப்பான முக்கியமான விஷயங்களை வைக்கிறாங்களா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த மீட்டிங் அப்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு முக்கியமான ஊடகவியலாளர் கூட வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யாராக இருக்கும் நமக்கு தெரியும், ரவீந்திரன் துரைசாமி அவர்களை கூட வச்சுப்போம் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் தலைமை தாங்குவோம், கூட்டணின்னு வந்துருச்சுன்னா நாங்கள் தான் தலைமை தாங்குவோம் அப்படின்ற முக்கியமான மூணு விஷயங்களை வந்து முன்னாடி வச்சுருக்காங்களாம். இந்த மூணு விஷயத்துக்கு நீங்கள் ஒத்து போனீங்கன்னா இந்த மீட்டிங் நடக்கும், இல்லைன்னா இந்த மீட்டிங் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த விஷயம் விஜய்க்கும் தெரிஞ்சிருக்கு. விஜயும் இதுக்கு சீமான் அவர்கள் டைம் கொடுப்பாருன்னு காத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வெளியே வருது. இந்த மீட்டிங் நடக்குமா நடக்காதா, இல்லை இந்த மீட்டிங் நடக்கணுமா வேண்டாமா அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் முடிவு பண்ணட்டும். அண்ணன் வந்து என்ன முடிவு பண்ணுறாரோ அதுக்கேற்ற மாதிரி தம்பிகளும் போவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் கட்டுக்கோப்பான கட்சியை வச்சிருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. எனவே நாம் தமிழர் கட்சி தவெக கூட்டணியை வந்து நிறைய பேர் எதிர்பார்த்த நிலையில இப்போ சீமான் அவர்கள் முடியாது அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் வச்ச அவங்க டிமாண்டை வந்து ஏற்றுப்பாங்களா தவெக பின்னர் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயங்களும் இருக்குது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.